அது எ78 சனமா தானே தப்புంది சாரிமா நான் என்ன சொல்லணும் யூட் பண்ண நான் இதவே வீடியோ நீ சைஸு தப்பு हां आ மவ நான் வந்து இல்லங்க நான் தோட டேட்ல சர்க்கி பிச்சது சரிအောင် சாகமும் எళ్లిపోయానా அதான் பிச்சது திப்பிச்சလား மோஷன் சொல்றேன் 나 पण ஒकडे கொள்றேன் கணா <laughs> கட <laughs> તક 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 બિરયાની દેસારા ચિકન છે મેં દીનારા આ ના ટીદારા ના ના ટી આ ના ટી ટી તાવા ઠીક છે ઉતા ગામમાં હા બોને પિયાનો આ લખંદર ગુડિના મૈસુર માં કાંજી આમા